இன்றைய மன்னா தேவனுக்கு காணிக்கையாக செலுத்தப்பட்டிருத்தல். வேத வசனங்கள் ரோமர் 15:15. ஆனால் பரிசுத்த ஆவியில் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கும் புறவினத்தாராகிய காணிக்கை ஏற்புடையதாகும்படி நான் புறவினத்தாருக்கு கிறிஸ்து இயேசுவின் ஊழியக்காரனாக, தேவனுடைய சுவிசேஷத்தின் கடினமாய் உழைக்கும் ஆசாரியனாக இருப்பதற்காக தேவனால் எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் நிமித்தம். ஊழியத்தின் வார்த்தைகள். பவுல் கிறிஸ்துவின் ஒரு ஊழியக்காரனாக இருந்தார். கிறிஸ்துவுடன் மக்களுக்கு சேவை செய்யும் ஒரு பொது ஊழியர், புறவின விசுவாசிகளுக்குள் கிறிஸ்துவை ஊழியம் செய்பவர். சாப்பாட்டு மேசையில் ருசியான உணவுகளை மக்களுக்கு பரிமாறும் ஒரு பணியாளரைப் போல அவர் இருந்தார். பவுல் உலகளாவிய சாப்பாட்டு மேஜையில் ஒரு பணியாளராக, கிறிஸ்துவுடன் மக்களுக்கு சேவை செய்பவராக இருந்தார். இந்த சாப்பாட்டு மேசையில் இருந்த மக்கள் அனைவரும் கிறிஸ்துவால் நிரப்பப்பட்டனர். மேலும் கிறிஸ்து அவர்களின் ஆழ்தத்துவத்திற்குள் மறுசாயலாக்கும் மூலக்கூறாக ஆனார். இவ்வாறு ஜீவன் தரும் ஆவியானவரான அற்புதமான சகலத்தையும் உள்ளடக்கிய கிறிஸ்துவின் சாராம்சத்துடன் புறவினத்தார்கள் மறுசாயலாக்கப்பட்டனர். மேலும் பவுல் ஒரு ஆசாரியனாக இருந்ததை இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. ஏனெனில் அவர் தேவனுடைய சுவிசேஷத்தின் உழைக்கும் ஆசாரியனாக இருந்தார். ஒரு ஆசாரியனாக அவர் விசுவாசிகளான புறவினத்தாரை தேவனுக்கு அவரது திருப்திக்காக ஒரு இனிமையான பலியாக காணிக்கையாக்கினார். கிறிஸ்துவுடன் அவன் சேவித்த புறவினத்தாரையே அவன் தேவனுக்கு பலியாக கொடுத்தான். நமது சுவிசேஷ பிரசங்கம் உயர்த்தப்பட வேண்டும். அது மக்களுக்கு கிறிஸ்துவை ஊழியம் செய்யும் சுவிசேஷமாக இருக்க வேண்டும். மக்கள் கிறிஸ்துவின் சாராம்சத்துடன் பரிசுத்தமாக்கப்பட்டு மறுசாயலாக்கப்பட்டு அதன்மூலம் தேவனுக்கு ஒரு காணிக்கையாக ஆகுமாறு நாம் கிறிஸ்துவை அவர்களுக்கு ஊழியஞ்செய்ய வேண்டும். கிறிஸ்து அவர்களுக்குள் பரிசுத்த மூலக்கூறுகளாகி அவர்களின் ஆழ்தத்துவத்தை மாற்றும் பொருட்டு கிறிஸ்து அவர்களுக்குள் ஊழியம் செய்யப்பட வேண்டும். கிறிஸ்து பரிசுத்த புறவின விசுவாசிகளை தேவனுக்கு ஒரு இனிமையான காணிக்கையாக பவுல் கருதுகிறார். ஒரு காலத்தில் அவர்கள் அசுத்தமானவர்களாகவும் தீட்டுப்பட்டவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் இப்போது அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான காணிக்கையாக ஆகியிருக்கின்றனர். அவர்கள் மறு சாயலாக்கப்பட்டு தேவனுடைய சாயலுக்கு ஒத்த சாயலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அவருக்கு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். பவுல் கிறிஸ்துவை புறஜாதிகளுக்குள் ஊழியம் செய்ததன் விளைவு இதுவேயாகும். ஆமென்.